பாருங்க எங்கள் ரியானை, எங்கள் பையன் தூங்குறான் ஃபஸ்ட் ஷிஃப்ட்டுன்னு. அவுத்து விட்ட உடனே ஒரு அரை மணி நேரம் நைட்டில் வந்து கூட இருந்தால் தான் வெளியே கட்டுற போகிறோம் ஒரு வாரமாக. வெளியேன்னா வீட்டுக்கு வெளியில், உள்ளேயே வீட்டுக்குள்ளேயே பால்கனியில் கட்டுறோம். அது அரை மணி நேரம் உள்ளே விளையாட விட்டாலும் தூங்குவார். நாங்கள் ரெண்டு பேரும் டிவி பார்த்துட்ருக்கோம் வெளியே. இவர் பையன் கூட வந்து படுத்து தூங்கிட்டார் பாருங்க. எப்படி தூங்குறாரு பாருங்க. ஏசி ஓடுது. எவ்வளோ அழகாக தூங்கிட்டு இருக்கு பாருங்களேன். ரியான், அண்ணன் ஷிஃப்ட்டுக்கு போகிறாங்க, தூங்குறாங்க. நீ என்ன வேலை? வா, நீ ஷிஃப்ட்டு பாரு, நைட் டியூட்டி பாரு. டேய், கண்ணே முழிக்க மாட்டேங்குது பாப்பா. சீரியஸாக அங்கே பாரு. ரியான், எம்மா ஏசி ஏசி கேட்குது தம்பி.
டேய் டேய்
நேற்று ரியான் வாடா.
தெரிஞ்சிருச்சு.
டேய்
ஆஹா ரியான் வா வா, வெளியே போகலாம், வா வா.
டேய் தூக்குறேன் போ.
முடியாது.
வா, எந்திரிச்சு வா.
சரி வரேன்.
வா வா.
இரு. முடியாது.
ஆஹா வரலையா வரலையா. வாடா.
முடியாது.
வாடி.
முடியாது.
ஏன் நீ போகலையா? சரி வந்து
வா. அச்சோ, ஏசி வேணுமா?
போறியா இல்லையா?
இங்கே பாருங்க, எங்கள் ரியானுக்கு ஏசி வேணுமா? நேற்றே பாப்பா ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு உடனே திடீர்னு எழுந்து சொடியாருது, மேலே பார்க்குது, தரையில் படுக்குது.
போகலையா? சரி.
அங்கே பாருங்க எப்படி தூங்கும். சரி படுக்க வச்சுக்கோங்க. பாருங்க, ஜாலியாக இந்த சேனல் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
படுக்க வச்சுக்கணுமா?
ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க.
நம்ம.